காஞ்சிபுரம் மாவட்டம் வென்குடி என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிற ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயிலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில் காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் வென்குடி என்கிற கிராமத்தில் தான் அமைந்திருக்கு. புராண வரலாறுபடி ஸ்ரீ அகத்தீஸ்வர மாமுனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்ட ஆலயம் இது. மாமுனிவர் ஸ்ரீ அகஸ்தியரால் வழிபாடு செய்யப்பட்டதால் சுவாமிக்கு ஸ்ரீ அகஸ்தியர் என்று பெயர் பெற்றது. அம்பாள் ஸ்ரீ காமாட்சி. ஈசனுக்கும் அம்பாளுக்கும் கிழக்கு பார்த்த சன்னதி இங்கு அமைந்திருக்கு. ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவரே சித்தர்களில் முதன்மையானவர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பல சிவாலயங்களில் நாற்பதுக்கு மேற்பட்ட ஆலயங்களில் அகஸ்தியர் என்ற திருநாமம் கொண்ட ஈசன் விளங்குகிறார். இத்தலத்தில் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரும் வழிபாடு செய்துள்ளார். ஸ்ரீ கடுவெளி சித்தர் இங்கு வந்து சித்த சக்கரம் ஒன்றை ஸ்தாபிதம் செய்துள்ளார். தாமிர தகடில் சித்தரின் உருவத்துடன் கருவறையில் காணப்படுவதாக கூறுகிறார்கள். பெரும் புனிதமும் மந்திர சக்தியும் உடையது சித்த சக்கிரம். அவரின் ஆன்மீக அருள் இக்கோயில் முழுவதும் நிறைந்துள்ளது. இந்த கோயிலோட கோஷ்டத்தில் நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்காதேவியின் சன்னதியை காணலாம். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியின் ஞான உபதேசம் பெற்று ஸ்ரீ அகத்தீசிய முனிவர், ஸ்ரீ வேதயாச முனிவர் அமர்ந்துள்ளனர். இந்த திருக்கோயிலின் தீர்த்தம் ஸ்ரீ லக்ஷ்மி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலை சுற்றியுள்ள தனி சன்னதிகள் விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி, ஸ்ரீ காமாட்சி சன்னதி மற்றும் நவகிரக சன்னதியை காணலாம்.
இந்த தலத்திற்கு வந்து சிவனை வழிபட்டால் அக இருள் நீங்கி மன அமைதி பெறுவர். பூர்ண ஜென்ம பாவங்களால் ஏற்படும் நோய்களும் தொடர்ந்து வழிபாட்டினால் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.